ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மூணு பேரில் யாரை பிடிக்கும் பார்க்கலாம். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட்லாம் பண்ணுறீங்கன்னு.
உனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கேன், நீ காட்டுக்குள்ள போய் கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். என்ன சொல்றீங்க? இதை எப்படி நான் செய்யறது? உன்னால முடியும், கண்டிப்பா செய்வ. என்னுடைய இடம் இதுதான், இதோட முடிஞ்சிருச்சு. கடைசியா எல்லாருமே என்னைய தள்ளி விட்டுட்டாங்க. என்ன பண்றது இப்ப? நான் இல்லப்பா, நான் ஈமு கோழி முட்டை, நான் கோழி முட்டை. அட போங்கடா மொட்டை, இங்க எங்க போய் நான் தேடுவேன்? நீயாவது பதில் சொல்லு முட்டை. அட மொட்டை. தம்பி, இது விசித்திரமான காடு, மொட்டை இல்லாம போக முடியாது. மொட்டைக்கு வந்த சோதனையா முட்டைக்கு வந்த சோதனையான்னு தெரியல. இல்ல, இது எனக்கு வந்த சோதனை. உடனே நான் கூப்பிடணும் உதவிக்கு. ஒழுங்கா வழிய பார்த்து போ. ஐயோ, நீ வேற ஏன் புசு புசுன்னு சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்க? நீ தேடி வந்தது இது இல்லை, இது மந்திர முட்டை.
சீச்சி, இவ்வளவு கன்றாவியா இருக்கு, இது என்னது இல்ல.
ஆமாண்டா, சொன்னது மாதிரி விசித்திரமான காடாத்தான் இருக்கு. ஆ, பூனை கூட முட்டையிடுமா? என்னடா இது, இந்த காட்டுக்கு வந்த சோதனை. என்னடா இந்த காட்டுக்குள்ள வந்திருக்கு? என்னுடைய முட்டையை பாத்தியாடா? நீ கண்டிப்பா சொட்ட தலையோட தான்டா போவ. அது என்னமோ உண்மைதான். சின்ன வயசுல வந்த இப்போ வளர்ந்து வயசாகிட்டு இருக்கு. அது சொல்ற மாதிரி சொட்ட தலையோட தான் போக முடியல. ஹலோ ஹலோ, இங்க எனக்கு உதவி தேவை. யாரு யார் முட்டையை வச்சிருக்காங்க, யாரெல்லாம் முட்டையை தேடுறாங்க, ஒன்றும் புரியல. விசித்திரமா இருக்கு. எனக்கு கொடுத்த டாஸ்க்கை நான் நிறைவேற்றணும். இப்பவே எனக்கு வயசாயிடுச்சு. சீக்கிரம் வாங்க உதவிக்கு. யாருக்குடா கால் பண்றேன்? அட, போனை எடுத்தாலே இது மூஞ்சி தான் வருது. சொல்லு, இதோ வந்துட்டோம். பரவாயில்ல, சொன்ன உடனே வந்துட்டீங்க. இங்கதான் வச்சுக்கிட்டு எங்க கார் ஃபுல்லா தேட விட்டுருக்கியா? இரு வரேன்.
ஏன் முட்டையை காணோம் இவன் வேற.
வாங்க எல்லாரும் இங்க வாங்க. அது முட்டையை வச்சிருக்கு, ஓட்டை போட்டு வச்சிருக்கு. இது என்ன, ஒரு மொட்டை முட்டையை தட்டிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரியலையா? முட்டை தேடி வந்தவன் முட்டையோட ஆகிட்டேன். சீக்கிரம் வா. சரி சரி, அவசரப்படாத, கண்டுபிடிச்சாச்சு முட்டைய. ஐயோ, என்ன வளர்ச்சி, டெக்னாலஜி. நான் தான் சொன்னனே, இந்த காடு ரொம்ப விசித்திரமானதுன்னு. விசித்திரமான காட்டுக்குள்ள நாங்களும் விசித்திரமா வந்துட்டோம். வா, முட்டை எடுத்தாச்சு. அதெல்லாம் டைனோசர் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க மூணு பேர் இருக்கோம். ஆஃப் ஆயில் அடுத்து சாப்பிடு. நண்பா, எல்லா முட்டையும் சாப்பிட்டேன், இந்த முட்டை தான் சாப்பிடல. சூப்பர், எம்மி எம்மி, ரொம்ப டேஸ்டா இருக்கு. மனுஷா நீங்க சாப்பிடு. நம்ம கூடயே டைனோசர் வருது. அது முட்டையை எடுத்துட்டு ரொம்ப கோபமா வருது.
வரட்டும் வரட்டும், டெய்லி முட்டை கிடைக்கும். நல்ல சக்.
அட பாவிங்களா, கொடுத்த டாஸ்கே முட்டையை கொண்டு போறது, அதையும் ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்டுட்டீங்களடா. இப்போ நான் டாஸ்க்குக்கு என்ன பண்றது?
வாவ், என்னுடைய பழைய உடம்பு வந்து விட்டது. கொடுத்த டாஸ்க் என்னாச்சு? அந்த டாஸ்க்கு அவங்களோடய போயிடுச்சு. ஜுராசிக் பார்க்கு அதுவும் தான்.
இருந்தாலும் நீ சொன்ன விசித்திரமான காடும் விசித்திரமான ஸ்டோரியும் அதுவே உனக்கு டாஸ்க்குக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகே, பாய்.
அந்த காட்டுக்கு போனால் யாரும் திரும்பி வரவே முடியாது. இந்த டாஸ்க் யாருக்கும் கொடுக்காதீங்க.